வணக்கம் மக்களே, welcome to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறக்காக ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். கூடவே ஒரு டம்ளர் கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் நாலு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை மல்லித்தழை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் நாலு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் வந்து தட்டி வச்சுருக்கேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன், குருமிளகு அரை ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். ஃபஸ்ட்டு பருப்பை சேர்த்துடலாம். இஞ்சி சேர்த்துடலாம். சீரகம், குருமிளகு, சோம்பு, பூண்டு, பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இதில் தண்ணி சேர்த்தாம நல்லா நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். சோம்பு, கருவேப்பிலை தழை, மல்லித்தழை, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காயும் சோம்பும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா நாம்பி எடுத்து வச்சுக்கோங்க. புளி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம தண்ணி மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். புளி கம்மியாக இருந்தால் போதும். ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்காக ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம கடுகு சேர்த்துடலாம். சோம்பு, பெரிய வெங்காயம், அடுத்து பூண்டு சேர்த்துடலாம். கருவேப்பிலை தழை சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி ஓரளவுக்கு வணங்கினதையுமே நம்ம மல்லித்தூள் சேர்த்துடலாம். நான் வந்து வீட்லேயே அரைச்சி வச்சிருக்கிற குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சீரகத்தூள், குருமிளகுத்தூள் எல்லாம் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துடலாம். அடுத்தது மஞ்சள் தூள். அடுத்தது நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்துடலாம்.
நம்ம வேறு எந்த தண்ணியும் சேர்த்த வேண்டாம். புளி தண்ணியை வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணியாட்டு ஊற்றிட்டோம்னா அதுவே போதும். இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்க. நம்ம தேங்காய் ஊற்றினோன்னா நம்மளுக்கு கரெக்டாகிடுது. அதனால தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றணும். நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம தே அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு உருண்டையும் சேர்த்துடலாம். மெதுவாக சேர்த்திக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பணும். இப்போ இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறினதையும் நம்ம அதை எடுத்து குழம்புல சேர்த்துடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இது அப்படியே நம்ம குழம்புக்குள்ளே சேர்த்துடலாம். சுவையான பருப்புருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.